டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு எல்லா டீச்சர்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிச்சுட்டு இருப்பீங்க. அதுல இந்த வீடியோ தொகுப்புல பிஜிடிஆர்பி கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமில படிக்கக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி நீங்க புதுசா படிக்கீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து என்ன பண்ணணும், சேம் டைம் வந்து மற்ற மேஜர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜர்ல 110 கொஸ்டின் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து சிலபஸ் வந்து பார்க்கும்போது 130 கொஸ்டின் வந்து மேஜர்ல மட்டுமே கேட்பாங்க. அதே மாதிரி 10 கொஸ்டின் வந்து கரண்ட் அஃபேர் ஜிகே, 10 கொஸ்டின் வந்து எஜுகேஷனல் சைக்காலஜி, ஆக மொத்தம் 150 மதிப்பெண்கள் வந்து ஆயிருச்சு. ஓகேவா? அப்போ நம்ம கிட்ட படிக்கக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி புதுசா வீட்டில இருந்து படிக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப் அண்டு பிரைவேட் ஸ்கூல்ல ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், இவங்கெல்லாம் வந்து கேட்கக்கூடிய கொஸ்டின் என்ன அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து எப்படி படிக்கணும், அதே மாதிரி வந்து டெஸ்ட் மட்டும் போட்டு பார்த்தா மட்டும் போதுமா, மெட்டீரியல் ஏதாவது படிக்கணுமா, ரெஃபரன்ஸ் புக் ஏதாவது படிக்கணுமா. அதே மாதிரி நான் இப்போ வரைக்குமே வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் தான் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமா வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எக்ஸாமுக்கு வந்து நான் வந்து படிக்க ப்ரிப்பரேஷன் பண்றேன். ஸோ என்னால் வந்து பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய டீச்சர்ஸ் வந்து டெய்லியுமே வந்து டே டு டே லைஃப்ல வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஓகே, இதுல வந்து ஒரே ஒரு விஷயம்தான். ஃபர்ஸ்ட் நீங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னா உங்க கையில இருக்க வேண்டியது சிலபஸ் வந்து உங்க கையில வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா சிலபஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா 10 யூனிட் இருக்கும். அந்த 10 யூனிட்ல இருந்துமே வந்து ஒவ்வொரு யூனிட்ல இருந்துமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எத்தனை எத்தனை கொஸ்டின் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து அலாட் பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். Same time previous question first priority syllabus, second priority வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர். எல்லாருக்குமே வந்து எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்காது, சரியா? நம்ம யூஜி பிஜில வந்து நம்ம வந்து படிச்சிருப்போம். அப்படி இருந்தாலுமே வந்து நம்ம ரெகுலரா வந்து ஸ்கூல்ல இல்லைன்னா காலேஜ்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த அப்டேட் வந்து நமக்கு வந்து இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா சிசி பிளஸ்னா என்ன, ப்ரோக்ராம்னா என்ன, கம்ப்யூட்டர் நெட்ஒர்க் 1னா என்ன, கம்ப்யூட்டர் நெட்ஒர்க் 2னா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து தெரியாம தான் இருக்கும். படிச்சிருப்போம், பட் இப்போ ரிவைஸ் பண்ணா மட்டும்தான் வந்து நம்மளால வந்து படிக்க முடியும். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா சார் நான் டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து நல்லா படிப்பேன், நல்லா பெட்டர் மார்க் எடுத்திருக்கேன், ஒரு மார்க் 2 மார்க்ல வந்து மிஸ் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்பீங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பேட்டர்ன் வந்து வேற. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க நல்லா எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னா ஈஸியா வந்து படிச்சு போயிடலாம். ஏன்னா அது வந்து பர்டிகுலரா வந்து ஒரு சில புக்கு மட்டும்தான் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும் டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த மட்டும். ஆனா பிஜிடிஆர்பி எக்ஸாம் பொறுத்த மட்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஸ்டின் எங்க இருந்து வேணா கேட்கலாம். ஓகேவா? சோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய ப்ரிப்பரேஷன் வந்து நல்லா ஸ்ட்ராங்கா வந்து இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க.
அப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த மட்டும் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் சிலபஸை வந்து பார்க்கணும். சிலபஸ்ல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல இருந்து 130 கொஸ்டின் வந்து அவைலபிளா இருக்கு. 130 மதிப்பெண்கள். இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ஜென்ரல் நாலேஜ் 10 கொஸ்டின் 10 மதிப்பெண்கள். மூணாவது எஜுகேஷனல் சைக்காலஜி 10 கொஸ்டின் 10 மதிப்பெண்கள். ஆக மொத்தம் டோட்டலா 150 மதிப்பெண்கள் வந்து ஆச்சு. இது ஓகேவா? ஓகே. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ சிலபஸ் பார்க்கலாம். சிலபஸ்ல ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து பாத்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சிஸ்டம் அண்ட் ஆர்கிடெக்சர். இதுல the computer system, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா system buses, computer components, computer function, அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா interconnection structure, internal memory, computer memory, அதே மாதிரி கம்ப்யூட்டர் மெமரி சிஸ்டம்னா என்ன, ஓவர் வியூனா என்ன, அதே மாதிரி இன்புட்னா என்ன, அவுட்புட்னா என்ன, எக்ஸ்டர்னல் டிவைஸ்னா என்ன, டைரக்ட் மெமரி அசஸ்னா என்ன, த எக்ஸ்டர்னல் இன்டர்பேசஸ்னா என்ன, ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ஓவர்வியூ. இந்த டாபிக்ல இருந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 10 கொஸ்டின் வந்து கேட்காங்க. அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க இப்போ கம்ப்யூட்டர் சிஸ்டம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். அதே மாதிரி இப்போ கம்ப்யூட்டர் மெமரி சிஸ்டம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கொஸ்டின் இருக்கும். அப்போ அந்த டாபிக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேவா? ஒரு யூனிட் இருக்கு, ஃபர்ஸ்ட் யூனிட். அந்த ஃபர்ஸ்ட் யூனிட்ல ஒரு 8 டாபிக்கோ 10 டாபிக்கோ வந்து கவர் ஆகுது. அந்த டாபிக் சம்பந்தப்பட்ட எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருந்து மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 மதிப்பெண்கள் வந்து நம்ம தாராளமா வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேவா? இது ஓகேவா? அடுத்து செகண்ட் யூனிட் வந்து பாருங்க, the central process unit, computer arithmetic, the arithmetic and logic unit, அதாவது ALUன்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஃப்ளோட்டிங்னா என்ன, பாயிண்ட் ஆர்த்திமெட்ரிக்னா என்ன, இன்ஸ்ட்ரக்ஷன்னா என்ன, டைப் ஆஃப் ஆப்ரன்ஸ்னா என்ன, டைப் ஆஃப் ஆபரேஷன் ரெஜிஸ்டர் ஆர்கனைசேஷன்னா என்ன, த இன்ஜெக்ஷன் சைக்கிள்னா என்ன, அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டாபிக் வந்து கவர் ஆகும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னா என்ன, டிவைஸ் மேனேஜ்மெண்ட்னா என்ன, ப்ராசஸ் மேனேஜ்மெண்ட்னா என்ன, டெட் பிளாக்ஸ்னா என்ன, மெமரி மேனேஜ்மெண்ட்னா என்ன அப்படிங்கிற மாதிரி இது எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. நான் வந்து சிலபஸ் வந்து நம்ம டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே நான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். இந்த சிலபஸ்ல என்னென்ன மதிப்பெண்கள் என்ன கண்டென்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்லயுமே வந்து உங்களுக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது. நீங்க படிச்சது மட்டும்தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கேட்பாங்க. அதை மட்டும் நீங்க நல்லா படிச்சீங்க அப்படின்னா ஈஸியா வந்து பாஸ் பண்ணலாம். ஓகே, சோ இப்போ நம்ம அகாடமில வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ கம்ப்யூட்டர் ஃபண்டமெண்டல்ஸ் அந்த டாபிக் இருக்கு அப்படின்னா அந்த டாபிக்ல இருந்து ஒரு சில கொஸ்டின் வந்து கேட்போம். அதை மட்டும் நீங்க வந்து ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். சார் ஈஸியா இருக்குமா கொஞ்சம் கஷ்டமா இருக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்பீங்க.
கம்ப்யூட்டர் சயின்ஸா இருக்கட்டும், வேற ஒரு மேஜரா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து ஈஸியா தான் இருக்கும். ஆனா நம்ம படிக்கக்கூடிய மெத்தடு, வே ஆஃப் மெத்தடு, இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஈஸியா கஷ்டமா அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு கை கொடுக்கும். அப்போ மேஜரை வந்து எப்படி படிக்கணும்? ஒரு டாபிக் இருக்கு அப்படின்னா அந்த டாபிக்ல இருக்கக்கூடிய எல்லா கண்டென்ட்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பார்த்து வச்சுக்கிறணும். ஒரு சிஸ்டம் இருக்கு, நம்ம கண்ணு முன்னாடி ஒரு சிஸ்டம் இருக்கு. அந்த சிஸ்டத்துல வந்து என்னென்ன ப்ராசஸ் இருக்கு, என்னென்ன வே ஆஃப் டியூஷன் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா பார்க்க தெரியணும், படிச்சிருக்கணும் ஃபர்ஸ்ட். ஓகேவா? ஸோ அதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மெத்தடு. அதே மாதிரி கொஸ்டின் வந்து ஈஸியா இருக்குமா கஷ்டமா இருக்குமா, எல்லாமே வந்து நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி நம்ம பார்க்கக்கூடிய பார்வையில மட்டும்தான் இருக்கு. நம்ம நல்லா படிச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம பார்க்கும்போது கொஸ்டின் எல்லாமே வந்து தெரிஞ்ச மாதிரி இருக்கும், ஆன்சருமே வந்து தெரியும், ஈஸியா வந்து ஆன்சர் பண்ணிடலாம். நம்ம படிக்கவே இல்லை, சும்மா ஓபி மட்டும் அடிச்சிட்டு இருக்கோம், சார் நான் டிஎன்பிஎஸ்சி நல்லா படிப்பேன், அதனால வந்து டிஆர்பி பேட்டர்ன் வந்து வேற மாதிரி இருக்கு, நான் வந்து ப்ரெஷர், அதனால வந்து எனக்கு எதுவுமே தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லக்கூடாது. நீங்க டிஎன்பிஎஸ்சி படிக்கீங்க அப்படின்னா அதோட பேட்டர்ன் வந்து வேற, கரெக்டா? நீங்க டிஆர்பி படிக்கீங்க அப்படின்னா அதோட பேட்டர்ன் வேற, நீங்க டெட் எக்ஸாம் படிக்கீங்க அப்படின்னா அதோட பேட்டர்ன் வேற. ஆனா பிஜிடிஆர்பி கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த மட்டும் வந்து எல்லா மேஜரை விட மிக மிக எளிமையான மேஜர் அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான். ஏன்னா மற்ற மேஜருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 110 கொஸ்டினுக்கு வந்து நம்ம எங்கெல்லாமோ தேடி தேடி படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு யூனிட் இருக்கு, அந்த யூனிட்டுக்கு கீழே வந்து ஒரு 5 டாபிக்கோ 8 டாபிக்கோ 10 டாபிக்கோ தான் வந்து கவர் ஆகுது. அந்த 10 டாபிக்கை மட்டும் நல்லா படிச்சீங்க அப்படின்னா ஈஸியா வந்து பாஸ் பண்ணி போயிடலாம். ஓகேவா? அதே மாதிரி சைக்காலஜியை பொறுத்த மட்டும் வந்து 10 கொஸ்டின் இருக்கு. இந்த 10 கொஸ்டினுமே வந்து ரொம்ப ஈஸியா தான் வந்து கேட்பாங்க. நம்ம BEd first year and second year, first sem, second sem, fourth sem, இதை மட்டும் நம்ம நல்லா தெளிவா படிச்சிட்டோம் மட்டும் போதுமானது. ஓகேவா? நீங்க கேட்கலாம், சார் ஃபர்ஸ்ட் யூனிட்ல கம்ப்யூட்டர் சிஸ்டம் பத்தி நம்ம வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட் இருக்கு, கம்ப்யூட்டர் சிஸ்டம், அவுட்புட்னா என்ன, இன்புட்னா என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்ல நான் மெட்டீரியல் சென்ட் பண்ணுவேன். அதை மட்டும் நீங்க வந்து ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து டீச்சர்ஸ் வந்து படிச்சிட்டு இருக்காங்க. ஒரு சில டீச்சர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம், இல்லைன்னா ஒரு கவர்மெண்ட் காலேஜ்லயோ இல்லைன்னா பிரைவேட் காலேஜ்லயோ வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம். அப்படி இருக்கும்போது வந்து அவங்களுக்கு டீச்சிங் பண்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா மேட்ரு கிடையாது. ஆனா ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்னு வரும்போது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எப்படி படிக்கணும் என்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரியாது. ஆனா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சரா போகணும்னு சொல்லி ஒரு ஆசை இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமி வந்து ஒரு சில ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணி கொடுப்போம். அதை வந்து நீங்க வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பேட்டர்ன் வேற, பிஜிடிஆர்பி எக்ஸாம் பேட்டர்ன் வேற. ரெண்டையுமே வந்து நீங்க வந்து கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. சார் நான் டிஎன்பிஎஸ்சி வந்து ரொம்ப நல்லா படிச்சேன், ஆனா கிடைக்கல. ஆனா இப்ப நான் பிஜிடிஆர்பி வந்து ஃப்ரெஷ்ஷா வந்து நான் வந்து ஹேண்டில் பண்றேன். ஸோ இது வந்து எனக்கு பாசிபிள் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா பாசிபிள் ஆகும். நீங்க படிச்சா மட்டும்தான் வந்து பாசிபிள். ஓகேவா? நம்ம அகாடமில இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மேக்சிமம் வந்து பிரைவேட் ஸ்கூல்ல ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல்ல டெம்பரவரியா ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், ஒரு பிரைவேட் காலேஜ் கவர்மெண்ட் காலேஜ்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல எடுக்கக்கூடிய லெக்சர், இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்காங்க. இது போக house wife, MEd student, BEd student, computer science student இவங்களுமே வந்து படிச்சுட்டு இருக்காங்க. சரியா? இப்போ கேட்கலாம், sir BEd student MEd student வந்து எப்படி படிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். இப்போ எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு பிஎட் செகண்ட் இயர் படிக்காங்க அப்படின்னா அவங்க வந்து படிச்சுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி பிஎட் முடிச்சுட்டு இப்போ MSc computer science second year படிக்காங்க, இல்லைன்னா எம்சிஏ படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து படிக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அட்வான்ஸா நம்ம வந்து படிக்கிறது. ஒரு சில டீச்சர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன நினைப்பாங்க, இன்னும் கால்பர் ஆகல, சிலபஸ் எதுவும் தெரியல, கால்பர் வந்ததுக்கு அப்புறமா படிச்சுக்கலாம், சிலபஸை பார்த்ததுக்கு அப்புறமா படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வேஸ்ட் ஆஃப் டைம். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். ஒரு எக்ஸாம் வருது அப்படின்னா அது வரதுக்கு முன்னக்கூட்டியே நம்ம வந்து சிலபஸை கம்ப்ளீட் பண்ணி வச்சா மட்டும்தான் வந்து கால்பர் வந்ததுக்கு அப்புறமா வந்து நம்மளால சிலபஸை ரிவிஷன் பண்ண முடியுமே தவிர, கால்பர் வந்ததுக்கு அப்புறமா தான் நான் வந்து சிலபஸே திருப்பி பார்ப்பேன், அப்பதான் நான் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னா அது 60 நாள் 90 நாள் கொடுப்பாங்க. அந்த 90 நாள்ல இருக்கிற 10 யூனிட்டை வந்து நம்மளால கவர் பண்ண முடியாது, ரிவிஷன் பண்ண முடியாது, டெஸ்ட் போட்டு பார்க்க முடியாது. அது வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரகிளா வந்து இருக்கும். ஸோ டைம் கிடைக்கும் போதே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த மட்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமில மேஜருக்கு வந்து இப்போ மாடல் ப்ராக்டிஸ் டெஸ்ட் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். உங்களுடைய டெலிகிராம் நம்பருக்கு வந்து அனுப்பியிருப்பேன், அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதுல வந்து கொஸ்டின் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து நான் வந்து அனுப்பியிருப்பேன். அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து 150 கொஸ்டின் இருக்கும். 150ல 130 கொஸ்டின் வந்து உங்களுடைய மேஜர் கொஸ்டின் இருக்கும். அது எதுவுமே அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது தெரியுதா அப்படிங்கிற மாதிரி வந்து ரீட் பண்ணி பாருங்க ப்ரீவியஸ் கொஸ்டினை. மூணாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா சிலபஸ் வைஸ் யூனிட் வைஸ் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நோட்ஸ் எல்லாமே நான் வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்ல சென்ட் பண்ணுவேன். அதை வந்து நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நீங்க படிச்சா மட்டும்தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இது போக வந்து பாத்தீங்க அப்படின்னா சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் ஜிகே இது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோ தொகுப்புல நான் வந்து தொடர்ந்து அப்டேட்டா தருவேன். அதை வந்து ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போதைக்கு மேஜர்ல என்ன படிக்கணுமோ அதை மட்டும் நீங்க நல்லா படிச்சீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து கைடன்ஸ் வந்து நான் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா Computer fundamentals, computer organisation and architecture, computer network 1 and 2, database management system அதாவது DBMS 1, அதே மாதிரி டேட்டாபேஸ் மேனேஜ்மெண்ட் 2, சிஸ்டம் 2, அதே மாதிரி HTML and web டிசைனிங்னா என்ன, C, C++, அதாவது C, C++ and programming லாங்குவேஜ்னா என்ன, ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னா என்ன, ப்ரோக்ராமிங் அண்ட் டேட்டா ஸ்ட்ரக்சர்னா என்ன, ஆல்கோரிதம்னா என்ன, இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் அண்ட் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங்னா என்ன, டிஜிட்டல் சிஸ்டம்னா என்ன, அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா சிஸ்டம் அனாலிசிஸ் அண்ட் டிசைனிங்னா என்ன, கம்ப்யூட்டர் ஆர்கனைசேஷன் அண்ட் ஸ்ட்ரக்சர்னா என்ன, digital design, software engineering, data structure, database management system, computer network, அதே மாதிரி அப்ஜெக்ட் ஓரியன்ட் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ், அதே மாதிரி ஜாவா ஸ்கிரிப்ட், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோ தொகுப்புல வந்து நம்ம தெளிவா வந்து பாக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் நான் அனுப்புவேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுல உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்க என்ன டவுட்டை நீங்க வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமில கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து மெட்டீரியல் பிளஸ் Test Batch எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு தனியா Telegram group and WhatsApp broadcast இருக்கு. அதுல வந்து ஆட் பண்ணுவேன். அதுல உங்களுக்கு தேவையான கைடன்ஸ் எல்லாமே கிடைக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நம்முடைய சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை கம்ப்யூட்டர் சயின்ஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க அண்ட் ஃபார்வர்ட் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஓகே, நன்றி, வணக்கம்.